வணக்கம். சிம்ம ராசிக்கு கண்டக சனி ஆரம்பித்ததுலேருந்தே நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் ரீதியான பாதிப்புகளை அதிகமாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். என்னதான் வந்து இந்த கண்டசனி அப்படிங்கிறது வந்து காது, மூக்கு, தொண்டை இந்த மாதிரியான பிரச்சனைகள் மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட அது உடல் ரீதியான பாதிப்புகளை அதிகமாகவே வந்து சிம்ம ராசிக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா அவர் ஏழில் நிற்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ராசியை பார்த்துட்றாரு. ஏழாம் இடத்துல சனி நிற்கிறது அந்தளவுக்கு நல்லதும் இல்லை. அது என்ன பண்ணுது அப்படின்னா உடல் ரீதியான பாதிப்புகளை நிறையாவே வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து பிபி ஏறும், இல்லைன்னா பிபி குறையும், சுகர் லெவல் வந்து அதிகமாக வந்து போயிட்டே இருந்திருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு வந்து அதிக கோபமாக நீங்கள் வந்து பேசிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா உடலில் பல பாதிப்புகள் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். போதாக்குறைக்கு சனியும் வந்து கண்டக சனியாக வந்து இருந்ததுனால அதுவும் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு மருந்து மாத்திரைகளில் தான் வந்து இந்த காலம் வந்து ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். சனி எப்போ ஏழாம் இடத்துக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மருந்து மாத்திரை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருந்தது. அதனால் நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தீங்க. நோயும் வந்து கட்டுக்குள்ளே வர்ற மாதிரியே தெரியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து இருந்தது. பல பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. என்ன தான் பண்ணுது அப்படிங்கிற மாதிரியே வந்து இல்லை. பல நாள் வந்து உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இல்லாமல் இருந்தது. தொடர்ச்சியாக வந்து தூங்குற ஒரு நல்ல தூக்கம் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. நிறைய மனக்குழப்பங்கள், கவலைகள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே சிம்மராசினருக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை சனி பகவான் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவர் ஏழுக்கு வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தை வந்து ஒரு வழி பண்ணிக்கிட்டே இருந்தார் அப்படிங்கிறதான் வந்து சொல்லணும். அவர் வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தால் கூட நீங்கள் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து இல்லாமலே இருந்தது அப்படிங்கிறதையும் வந்து இந்த நேரத்தில் வந்து சொல்லணும். கூட்டு தொழில் எல்லாமே அடி வாங்கினுச்சு, நீங்கள் செய்கிற தொழிலும் வந்து அடி வாங்கினுச்சு, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் வந்து பலரால் பிரச்சனை, உயர் அதிகாரால வந்து பிரச்சனை, எல்லாத்தினாலையுமே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருந்தது. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வக்ர சனியாக வந்து போயிட்டுருக்கார். சனி பகவான் வக்ர சனியாக வந்து போயிட்டுருக்கார். ஸோ இந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களை வந்து நீங்கள் தயார் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வழியாக வந்து இதை எடுத்துக்கலாம். எப்படி உங்களை தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னா வக்ர நிலையில் போகும்போது ஏழில் இருந்த பாதிப்புகளை வந்து குறைச்சிருவார்.
அப்போ புயலில் இருந்த பாதிப்புகள் குறையும் போது முதல்ல வந்து என்ன பண்ணலாம், நோய் வந்து ஒரு கட்டுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். கட்டுக்குள்ளே எப்படி வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, பிபி கண்ட்ரோலாக இருக்கலாம், சுகர் வந்து கண்ட்ரோலாக இருக்கலாம், இல்லை மற்ற ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த அதுக்காண்டி நீங்கள் எடுக்கக்கூடிய டேப்லெட்டோ இல்லை வேறு மருந்துகளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனால் நல்ல பயனை வந்து கொடுக்கறதுக்குள்ள ஒரு காலமாக வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகளை வந்து தொடங்குறதுக்கான ஒரு நேரமாகவும் இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய கஷ்டத்தில் இருந்தீங்க, தொழில் முடங்கி இருக்குது, பண வரவுகள் இல்லை அப்படிங்கிற மாதிரியே இருந்தது. அப்படிங்கும்போது வந்து என்னென்னா புதிய தொழிலை வந்து இந்த நேரத்தில் தொடங்கிக்கலாம், புதிய முயற்சியை எடுக்கலாம், புதிய வேலை வாய்ப்புகளை வந்து தேடலாம், வெளிநாடுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத வந்து தேடிக்கொள்றதுக்கான ஒரு நேரமாக வந்து இதை எடுத்துக்கலாம். இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளேயே நல்ல செய்திகள் பல விஷயங்களை உங்களுக்கு வந்து கொண்டாந்து கொடுக்கறதுக்கு கிரக நிலைகள் இருக்குது அப்படிங்கிறதான் வந்து சொல்லணும். அதனால் என்ன பண்ணுங்கன்னா இந்த நேரத்தை வந்து நல்லா வந்து பயன்படுத்திக்கிடுங்க. ஏன்னா கேதுவும் ராகுவும் ஒரு தவறான விஷயங்கள் இட வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கார். ரெண்டில் இருந்து கேது என்ன பண்ணுறாரு அப்படின்னா பணவரவுகளை தடுத்துக்கிட்டே இருந்தார். எட்டில் இருந்து ராகுவும் பல பிரச்சனைகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தது. சனியும் பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சனியால் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது இந்த சமயத்தில் குறைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அப்படிங்கிறதுனால என்ன அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே நீங்கள் எல்லா முயற்சியுமே வந்து எடுத்துடணும். எதெல்லாம் நீங்கள் வந்து செய்ய முடியாமல் இருந்ததோ அது அனைத்துமே நீங்கள் வந்து இந்த நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிம்ம ராசினருக்கு ஒரு உயர்வு அப்படிங்கிறது தான் வந்து இந்த நேரத்தில் வந்து சொல்லலாம். கேதுவும் ராகுவும் பிரச்சனை கொடுத்தா கூட பரவாயில்லை, சனி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லாததுனால எல்லா முயற்சியும் எடுக்கும் போது உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது தான் வந்து நிறையா வந்து கிடைக்கும். அப்படி வெற்றியை நீங்கள் வந்து தக்க வச்சு கொண்டு மிர மறுதிருப்பம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த வரக்கூடிய மோசமான ஒரு சூழ்நிலை சூழ்நிலை வந்து உருவாகும். ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா மறுதிருப்பம் வந்து அவர் எட்டாவது இடத்துக்கு போகும்போது நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுப்பார். அப்போ அஷ்டம சனி அப்படிங்கிறத வந்து எதிர்நோக்கும் போது இந்த நேரத்தில் உங்களை தயார் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு கவலைப்படாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வந்து உருவாகும். ஏன்னா ராகு கேதுக்களும் உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க, சனியும் வந்து பிரச்சனை கொடுக்கறதுனால சிம்ம ராசினருக்கு இந்த ரெண்டு மாதத்தை வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டு எதெல்லாம் செய்ய முடியாமல் இருக்கோ அதை அனைத்தையுமே வந்து இந்த ரெண்டு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே வந்து செஞ்சிருங்க.
செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது வந்து வரும். உங்களுக்கு வரக்கூடிய தீமையான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து எதிர்நோக்கிறதுக்கு, உங்களை வந்து தக்க வைத்து கொள்ளுக்கிறதுக்கு இது ஒரு காலமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் சிம்மராசினர் இருக்கலாம், உங்கள் நண்பர்கள் சிம்மராசினர் இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம வந்து ஏதாவது ஒரு முயற்சியை எடுத்துருவோம் அப்படின்னு நீங்கள் வந்து எடுக்கும் போது அந்த சிம்மராசினர் எல்லாருமே பயன்பெறலாம் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து சொல்கிறோம். நீங்களும் சரி, உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராக இருந்தாலும் இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளே நல்ல முயற்சியை எடுத்து நீங்கள் எல்லாம் தக்க வைத்து கொண்டுக்கிட்டீங்க அப்படின்னா வரப்போகிற தீமையான காலங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அஷ்டம சனி இருக்குது, கேது வந்து ராசிக்குள்ளே வந்துடுவார், ஏழில் வந்து ராகெல்லாம் வந்து இருக்கும். எல்லா கிரகங்களும் கொஞ்சம் மோசமான நிலையில் இருக்கும் போது இந்த நேரத்தில் நம்ம வந்து தப்பித்து கொள்ளுகிறதுக்கான ஒரு நேரம் அப்படிங்கிறத நினச்சிட்டு இந்த முயற்சியை எடுங்க. கண்டிப்பாக சிம்ம ராசினருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இது. நீங்கள் நல்லா வந்து பயன்படுத்திக்கணும். நன்றி.